ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome to my channel. என் பேர் மணிமேகலை. என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, நான் ஷேர் பண்ணுற வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் என் வீட்டிலேருந்து மதுரைக்கு நான் பிறந்து வளர்ந்த வீட்டுக்கு எங்கள் அம்மா, அப்பா, அண்ணன், அண்ணியை பார்க்க போகிறப்ப என்னென்ன பொருட்கள்லாம் கொண்டு போகிறேங்கிறத பார்க்க போகிறீங்க. ஷார்ட்ஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி நான் ஷார்ட்ஸில் காமிச்ச சில கண்டெய்னர்ஸ்லாம் எங்கே வாங்கினேன், அதோடைய ஆக்சுவல் ரேட்லாம் என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மதுரை கிளம்புறதுக்கு முன்னாடி காலையில் வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எங்களுக்கு ட்ரெயினில் சாப்பிட்றதுக்கு லஞ்சும் பேக் பண்ணியாச்சு. என் ஹஸ்பண்ட் காலையிலே கம்பெனி கிளம்பி போயிட்டாங்க. அவங்க ஆஃப்டர்நூன் வரும்போது நானும் பாப்பாவும் ரெடியாக இருக்கணும். ரெண்டு ஐம்பதுக்கு ட்ரெயின் டிபார்ச்சர் டைம். நாங்கள் ரெண்டுக்கு ஸ்டே பண்ணியிருக்க வீட்டில் எலுமிச்சை மரம் இருக்குது. மேல் வீட்டு குட்டி பசங்க லெமன் பறிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இங்கே லெமன் ட்ரீ இருக்கனால நாங்கள் இங்கே கூடி வந்து லெமனே கடையில் வாங்கினதில்லை. எப்போவும் நல்லா மரத்திலே பழுத்து நிறைய எலுமிச்சம்பழம் விழுந்து கிடக்கும். இந்த வருஷம் என்னவோ அவ்வளோவா பழம் இல்லை. நான் கொஞ்சம் முத்தலாக இருக்க காயெல்லாம் இந்த பசங்களை வச்சு பறிச்சுக்கிட்டேன், வீட்டிலே வச்சு பழுக்க வச்சுக்கலாம்னு. இப்போ என்னெல்லாம் பேக் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இப்போ மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்த லெமன் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது மாங்காய் ஊறுகாய் நான் வீட்டிலே ரெடி பண்ணது. இங்கே எஸ்பி கோயில் பக்கத்தில் கருநிலம்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கே என் ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்டு இருக்கார். அவர் கொடுத்த ரெண்டு பெரிய மாங்காயை வச்சு இந்த ஊறுகாயை ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டிலே ரெடி பண்ண கருவேப்பிலை பொடி. ஒவ்வொரு தடவையும் புதுசாக காய்கறி வாங்கிட்டு வர்றப்பெல்லாம் பழைய கருவேப்பிலை எடுத்து எடுத்து நான் வச்சுக்குவேன். நிறைய கருவேப்பிலை சேர்ந்தப்புறம் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுப்பேன். இது எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இட்லி, தோசை, சாதத்துலலாம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டுக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் பாக்ஸில் போட்டு பேக் பண்ணணும். அடுத்து இந்த கண்டெய்னர்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த கண்டெய்னர்ஸ்லாம் நான் எங்கே வாங்கினேன்னா மறைமலை நகரில் ஃபோர்டுக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் பஜாரில் தான் நான் வாங்கினேன். இப்போது நான் காட்டிகிட்டு இருக்குது three set container, sugar, tea, காஃபின்னு எழுதியிருக்கு. பாக்ஸோட குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. இதோட ரேட் வந்து இதில் போட்டிருக்க மாதிரி டூ டபுள் செவன்லாம் கிடையாது. இது மூணு ஜஸ்ட் டபுள் நைனுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் நான் வாங்கினேன். நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த த்ரீ பேஸ்கெட் செட்டு, இதுவுமே ஆஃபரில் ஜஸ்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். நல்ல உறுதியான பேஸ்கெட் செட்டு. அதுக்கப்புறம் இந்த ஃபோர் கண்டெய்னர் செட்டு, இதுலேயும் வேறு வேறு கலர்ஸ்லாம் இருந்துச்சு. இதில் முருங்கைக்காலாம் கட் பண்ணி போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். மல்டி பர்பஸாக ஃப்ரிட்ஜில் எது வேணாலும் ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ஆக்சுவல் ப்ரைஸும் ஆஃபரில் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். அதுக்கப்புறம் இந்த வேல் வாங்கியிருந்தேன். இது வந்து காப்பர் மிக்சட் மெட்டீரியல். நான், என் ஹஸ்பண்ட், எங்கள் பாப்பா மூணு பேரும் ரீசெண்டாக திருப்போரூர் முருகர் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே தான் இந்த வேலை பர்ச்சேஸ் பண்ணேன். எனக்கு ஒன்று, எங்கள் அம்மாவுக்கு ஒன்று ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து ஒன்று ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், ரெண்டாக வாங்குறப்ப டூ எயிட்டி ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. அவ்வளோதான். நான் என்னென்ன கொண்டு போக போகிறேனோ அது எல்லாத்தையுமே மொத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது இது எல்லாத்தையும் கவரில், கண்டெய்னர்ஸ்லலாம் போட்டு பேக் பண்ண போகிறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச பொருள்லாம் எங்கள் வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக ஆசை ஆசையாக பேக்கிங் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நான் ரெகுலராக போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.